நான் பாஜகவுக்கு எதிர்ப்பாளன் தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்குல்ல. அப்போ தானே சிறுபான்மை ஓட்டு, தலித் ஓட்டெல்லாம் அவர் வாங்க முடியும். அதற்காக என்ன பண்றாருன்னா அந்த ஊர்ல பட்டியல் வாசிக்கிறார், எதெல்லாம் இல்லை இதெல்லாம் செய்யலைன்னு. கண்டனம்லாம் ஒன்றும் தெரிவிக்கலையே. நான் பார்த்தேன் அந்த பேச்சில், ஒன்றிய அரசு வந்து பராமுகமா இருக்குது, செய்யலைன்னு சொல்றாரே தவிர, ஆனால் புதுச்சேரி அரசு வந்து சிறப்பான அரசு, அது ஊர்ல ரேஷன் கடை கூட இல்லை, கழிவறை கூட இல்லைங்கிறதுக்கு காரணம் வந்து ஒன்றிய அரசு திட்டங்கள்லாம் கொடுக்கலங்கிறதுக்கு. ஒன்றிய அரசு மேல கோபமே வரலங்க. ஊர்ல ஒரு பொது கக்கூஸ் கட்டுறதுக்கு கூட ஒன்றிய அரசு பணம் கொடுக்கலன்னும் போது கோரிக்கை பட்டியல் தான் வாசிருக்கிறார் தவிர ஒரு கண்டனம் தெரிவிக்கவே இல்லை. மாறாக தமிழ்நாட்டை புறக்கணிப்பது போல் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்க பாத்தீங்களா? தமிழ்நாட்டை புறக்கணிப்பது போல் தம்ம இதை புதுக்க புறக்கணிக்காதீங்கன்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு ஒரு கண்ணு, இதுக்கு ஒரு கண்ணா? அப்ப தமிழ்நாட்டை புறக்கணித்தாலும் தமிழ்நாட்டு நாலரை வருஷத்துல எவ்வளவு சிறப்பான ஆட்சி இருக்குது ஒப்பிட்டு அந்த ஊர்ல கக்கூசே இல்லையா நீயே சொல்ற. ஆனா தமிழ்நாட்டுல இப்ப தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது போல் இந்த ஊரை புறக்கணிக்காதீங்கன்னு அவர் சொல்றாருல்ல. அப்படி சொல்லும் போது தமிழ்நாட்டுல அப்படி இல்லையே. தமிழ்நாட்டுல எவ்வளவு சிறப்பா இருக்குது, பொது கழிவறைகள் எவ்வளவு பல இடங்கள்ல இருக்குது, எவ்வளவு நலத்திட்டங்கள் இருக்குது. ரேஷன் கடை பத்தி சொல்றாருல, ஒரு ரேஷன் கடை இல்லைன்னு. இந்தியாவிலே முதல் முதல் ரேஷன் கடை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுல கலைஞர் தான் கொண்டு வந்தாரு. இன்னைக்கு ரேஷன் கடை எவ்வளவு சிறப்பா இயங்குது, அவர் அங்க படிக்கிறார்ல பட்டியெல்லாம், அதெல்லாம் திமுகவுக்கு பிளஸ்ஸா தான் இருக்குது. அதெல்லாமே இங்க சிறப்பா இருக்குதுங்கிறதுனால அவர் ஒரு முன்முடிவோட செயல்படுறாங்க திமுகவுக்கு எதிரான கண்ணோட்டத்தோட. அந்த பேச்சை தான் அங்கே அதை காட்டுது. அதுக்கப்புறம் கடற்கரைக்கு காரைக்காலுக்கு மீன் பிடிக்க போறவங்க அவங்களுக்கெல்லாம் பரலன்னு பட்டியல் வாசிச்சு அதோட முடிச்சிருக்கிறாருங்க.
இல்லை, திமுக அங்க வந்து எங்களை சரியா செயல்பட விடலை, இங்க வந்து அரசு எவ்வளவு ஒத்துழைப்பு கொடுக்குது.
ஆமா, காலையில ஒரு வீடியோ பார்த்தோம்ல, இந்த அரசு எங்களுக்கு வந்து எவ்வளவு மீட்டிங், ஒரு ஒரு எஸ்பி வந்து காரி துப்பிட்டாங்கல்ல அந்த பொதுச் செயலாளர் மூஞ்சில, பாத்தீங்கல்ல, சொன்னாங்கல்ல. இது மாதிரி எங்கேயாவது ஒரு போலீஸ்காரங்க கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னால பேசியிருக்கணும். தமிழ்நாட்டுல ஒருத்தரும் பேசல, பேசியிருந்தா விஜய் ஒழுங்கா இருந்திருப்பாரு. பாத்தீங்களா? இந்த மாதிரி பொதுச் செயலாளர் போய் பாஸ் இல்லாதவங்கள உள்ள விடுன்னு சொன்னா ஏன் நாற்பத்தி ஒரு பேர் அங்க கொன்னிய தமிழ்நாட்டில், அது மாதிரி இங்க கொல்றதுக்கான்னு பொதுச் செயலாளர் கேட்டா அந்த ஆள் தொடச்சிட்டு போயிட்டே இருக்காரு. என்னடா
அவர் மேடையில ஏறி காவல்துறைக்கு நன்றி தானே சொல்றாரு.
நன்றி சொல்றாரு, இவரும் நன்றி சொல்றாரு. அப்ப தள்ள தெரியுங்களா, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு போலீஸ் இது போல ஹேண்டில் பண்ணிருக்கணும். அந்த அம்மா இண்டிவிஜுவலா அந்த காவல்துறை அதிகாரி அரசோட கவனம் கிடையாது இது. ஏன்னா அரசுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறாரு. அந்த காவல்துறை அதிகாரி நேர்மையாளராக இருக்கிறதுனால அந்த அம்மாட்ட பாத்தீங்களா, அந்த அம்மா பாடி லாங்குவேஜ் ஒரு பதட்டம் இருக்கு, ஒரு பதட்டம் இருக்கு. ஐயோ ஏதாவது ஆயிட போகுது, இது பசங்க ஏதாவது நெரிசல் இறந்துட போறாங்கன்னு ஒரு பதட்டமும் அவர், அதனால தான் அந்த பதட்டமும் அக்கறை இருந்தால் தான் அந்த கோபம் வரும். அதனால தான் அந்த அம்மா நீ எவனா இருந்து விஜயே நின்று பாஸ் கொடுங்கன்னா அந்த சாவடிக்கு போறியான்னு கேட்டிருக்கோம். அந்த அம்மா விஜயானந்த கேட்டாதான் விஜய் கேட்டான். நீ பேசுறதுக்கு முன்னால துப்பி இருக்குவாங்க மூஞ்சில அந்த அம்மா, அந்த ஊர் போலீஸ் அதிகாரி இந்த கொலை போறியா அப்படின்னு சொல்லி. உன் கூட்டம் நீ சிறப்பாக நடந்ததுக்கு அந்த காவல்துறை அதிகாரி தான் முக்கிய காரணம்.